அன்பார்ந்த ஆனந்த வாழ்வியல் நேயர்களுக்கு என் இனிய வணக்கங்கள். எனது பெயர் மதனமோகன். எனது number triple nine four five double seven five double zero. ஆனந்த வாழ்வியல் சேனல் இது என்னுடையது. எனது இருப்பிடம் சிவகாசி. எனது தொழில் மருத்துவம், சோதிடம் தொழிலாக பார்க்கப்படுகிறது, கற்றும் தரப்படுகிறது. ஆன்லைன் உண்டு, நேரடியும் உண்டு. இயற்கை சுக ஆலயத்தில் வைத்தியம் பார்க்கப்படுகிறது, உணவு வைத்தியம். மருந்து, மாத்திரை, சூரணம், லேகியம், பவுடர் எதுவும் கிடையாது. சாப்பிடுகிற உணவில் எதை சாப்பிட வேண்டும், எதை சாப்பிடக்கூடாது, அவ்வளோதான். நோய் குணமாயிரும். சோதிடத்தில் சேரடி பாபா சோதனை நிலையம் என்ற பெயரில் நடத்தப்படுகிறது. அஸ்ட்ராலஜி, நியூமரலாஜி, நேமாலஜி, பொருணாலஜி, இமேஜு, குறியீடுகள், கலர்ஸ், இப்படி நிறையா, வாஸ்து, கைரேகை எல்லாமே உண்டு. எல்லாம் ஆன்லைனு, நேரடி உண்டு. இயற்கை நம்மோடு பேசுகிறது. அதில் நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய ஒரு பொருள் முருங்கைக்காய். அதை பார்க்குறோம். அதன் மகத்துவம் சொல்லி முடியாது. முருங்கை பூ, முருங்கை இலை, முருங்கைக்காய், முருங்கை பிசின், முருங்கை வேர் எல்லாமே மருத்துவ குணம். இது பாக்கியராஜ் சினிமாவில் சொன்ன பிறகு முருங்கைக்காய்க்கு வந்த கிராக்கி ரொம்ப அருமையாக பேசிட்டார், அதை காட்டிட்டார் படத்தில். முருங்கைக்காய் முருங்கைக்காய்னு எல்லாம் சாப்பிட பழகிட்டாங்க. முதலில் முருங்கைக்காய் விதை, அது செமன். அந்த முருங்கைக்காய் விதைக்கு செமன் சக்தி உண்டு. குழந்தை பாக்கியம் கிட்டும். முருங்கைக்காயை நல்லா விதையோடு மென்று சாப்பிடணும். சதப்பத்தை சாப்பிட்டுட்டு விதையை தூக்கி கீழே போட்டுறக்கூடாது. விதை தான் உயிர். முருங்கையில் முருங்கை இலை, முருங்கை வந்து எல்லாமே மினரல்ஸ் உண்டு, அதிகமாக மினரல்ஸ் உண்டு. முருங்கை இலை ஒரு பழமொழி உண்டு, வெந்து கெட்டது முருங்கைக்கீரை, வேகாமல் கெட்டது அகத்திக்கீரை. வெந்து கெட்டது முருங்கைக்கீரை, வேகாமல் கெட்டது அகத்திக்கீரை. அகத்திக்கீரையை நல்லா வேக விடணும், முருங்கைக்கீரையை லேசாக தான் வேக விடணும். இந்த வெண்ணெய் உருக்குவாங்க நெய்க்காக வீடுகளில். அப்படி வெண்ணெய் உருக்கும்போது முருங்கை இலையை போட்டு உருக்குவாங்க. கல் உப்பு போட்டு முருங்கை இலையை போட்டு உருக்குவாங்க. நெய் உருக்கின பிறகு கொஞ்சம் கசடு கிடக்கும். அந்த கசடு அற்புதமான சத்து. ரெண்டாவது அதுக்கு கடும் போட்டி இருக்கும் சாப்பிட்றதுக்கு. வெறுமனையாகவும் சாப்பிட்றலாம், சோத்தில் போட்டு பெரட்டியும் சாப்பிட்றலாம். அதில் விட்டமின் பி டுவெல் இருக்குங்க. விட்டமின் பி டுவெல் எந்த உணவிலும் கிடையாது, குறிப்பாக சைவத்தில் கிடையாது, அசைவத்தில் தான் உண்டு. ஆனால் இதில் கொஞ்சம் விட்டமின் பி டுவெல் இந்த கசடில் இருக்குது. அடுத்து உப்பு, அயோடின் உப்பு, அந்த உப்பு, இந்த உப்பு, என்னது நோய் வராமல் இருக்கிறதுக்கு இந்த உப்பு, ஒன்றும் தேவையில்லை. இப்போ நான் சொல்கிறேன் அந்த உப்பை தயார் பண்ணிக்கோங்க. ஒரு கிலோ கல் உப்பு, ஒரு கைப்பிடி முருங்கை பூ, இது இலை, ஒரு கைப்பிடி கருவேப்பிலை இலை, மொத்தம் மூணு பொருள். ஒரு கிலோ கல் உப்பு, ஒரு கைப்பிடி முருங்கை இலை, ஒரு கைப்பிடி கருவேப்பிலை இலை, மூணு வடைச்சட்டில் போட்டு ஃப்ரை பண்ணி பவுடர் ஆக்கிக்கோங்க. அதுதான் உப்பு. இனி உங்கள் வீட்டில் உப்புக்கு அதுதான். குழம்பு கிழம்பு எதில் போட்டாலும் உப்பு அதுதான். எந்த நோயும் வராது. இரும்பு சத்து இருக்கும், அயோடின் இருக்கும், எல்லாம் இருக்குது. வேறு எந்த உப்பும் தேவையில்லை. தைராய்டு, பிபி எந்த பிரச்சனையும் வராது. அது மாதிரி முருங்கை கீரையை ஜூஸாக சாப்பிட்லாம், சூப்பாகவும் சாப்பிடலாம். அது மாதிரி தினசரி ஒரு முருங்கைக்காய் எடுங்க. இந்த இந்த அளவுக்கு கட் பண்ணுங்க. இந்த சின்ன ஒரு இது இருக்கு இல்லையா, இந்த அளவுக்கு கட் பண்ணுங்க. ஒரு பத்து துண்டோ பதினஞ்சு துண்டோ வரும். அப்படியே லேசாக உப்பு மட்டும் போட்டு அவிச்சு எடுங்க. முருங்கை காய் ஒரு சின்ன துண்டாக எடுத்து நறுக்கி ஒரு பத்து பதினஞ்சு காய் வரும். உப்பு போட்டு கொதிக்க விட்டு அப்படியே எடுத்து வாயில் போட்டு சக்கையை நச்சிடணும். நமக்கு இவ்வளோ நீளம் இருக்கும்போது இழுப்போம், சக்கையாக்க மாட்டோம், அப்படி தூக்கி போட்டுருவோம். சிறுசாக இருந்ததுன்னா வாய்க்கில் வச்சு நல்லா நச்சு துப்பணும். வெறும் உப்பு மட்டும் போட்டு ஒரு முருங்கைக்காயை அவிச்சு, அதுவும் சின்ன சின்ன துண்டாக இருக்கணும். இப்படி தினம் ஒரு முருங்கை சாப்பிடுங்க போதும், எல்லா சத்தும் உங்களுக்கு வந்துடும். இது ஈஸி. இந்த முருங்கைக்காய் இப்படி சாப்பிடுவது ஈஸி. அடுத்து முருங்கைக்காயை பொரிப்பாங்க, தேங்காய் பூ எல்லாம் போட்டு. சிலர் வீட்டில் சாம்பார், முருங்கைக்காய் சாம்பார், வெண்டைக்காய் இதெல்லாம் போட்டு முருங்கைக்காய் போடுவாங்க. சாம்பார் பேசும்.
அப்போ முருங்கைக்காயில் உள்ள சதப்பத்து, அந்த விதை எல்லாமே நாம் சாப்பிட வேண்டியது. முருங்கை பிசின் அது ரொம்ப அருமையான ஒரு மருந்து. முருங்கை பூ அதனுடைய மகத்துவம். இந்த விந்து சரியாக கட்டாதவர்கள், விந்தினுடைய ஓட்டம் சரியாக இல்லாதவர்கள், அல்லது உடனேயாக விந்து ரிலீஸ் ஆகுதுங்கிறவ, குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள், கவுண்டிங் ப்ராப்ளம், சினமுட்டை உருவாகாமல் இருப்பது, இப்படி குழந்தை பாக்கியத்துக்குள்ள அத்தனை கோளாறுகளையும் நீக்குவது இந்த முருங்கை பூவில் இருக்குது. எப்படி எடுக்கணும்? ஒரு முருங்கை பூ பிடிங்கிட்டு வந்து அலசி கையில் வச்சுக்கணும். பிஸ்தா, பாதாம் பருப்பு, முந்திரி பருப்பு, சாரை பருப்பு. சாரை பருப்புங்கிறது சீரகம் மாதிரி இருக்கும். எங்கே முந்திரி பிஸ்தா கிடைக்கும் அந்த கடையிலேயே கிடைக்கும். ஸோ பிஸ்தா, பாதாம், முந்திரி, சாரை பருப்பு ஈக்குவல் ரேஷியோ வாங்கிக்கோங்க. அதை வாங்கி நல்லா பவுடராக்கி வச்சுக்கோங்க. தேங்காய் பால் எடுத்து காய்ச்சுங்க. தேங்காய் பாலை நேரடியாக காய்ச்ச முடியாது, திரைந்து விடும். ஒரு அகண்ட பாத்திரம் எடுங்க. அந்த அகண்ட பாத்திரத்தில் தண்ணீர் விட்டு அதற்குள் ஒரு இன்னர் பாத்திரம் வைங்க. தண்ணி எவாப்ரேட் ஆகி அந்த பாத்திரம் சூடேறணும். அந்த பாத்திரத்தில் தேங்காய் பால் விடுங்க. வாமா அப்படி இளம் சூடு வரும். அப்படி வரும்போது இந்த முருங்கை பூவும் நாம் திரித்து வச்சிருக்கிற பாதாம், பிஸ்தா, முந்திரி, சாரப்பருப்பு இதையும் ஒரு ஸ்பூன் போட்டு கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சு நல்லா கிண்டி விட்டுட்டு தர தரன்னு கொதிக்க விடாதீங்க. அப்படியே இறக்கி ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு வெறும் வயிற்றில் ஒரு மண்டலம் சாப்பிட்டால் குழந்தை பாக்கியம் ஓடோடி வரும். ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி. அது மாதிரி படிக்காத பிள்ளைகள் மூளை ஸ்டெமினா, இது மூளை வளர்ச்சியாக இல்லை, ஷார்ப்பாக இல்லை, படிக்க மாட்டேங்கான் சரியாக, புத்தியில் ஏற மாட்டேங்கிறதுக்கு பிள்ளைகளுக்கு இப்படி கொடுங்க, படிப்பு வரும், பிரெயின் டெவலப் ஆயிடும். முருங்கை மிக அற்புதமான ஒரு மருத்துவ குணம் நிறைந்த ஒரு காய். எனது number triple nine four five double seven five double zero. மருத்துவம் சோதிடத்திற்கு என்னை அணுகலாம். ஆனந்த வாழ்வில் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுவரை பண்ணாதவர்கள் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அமைக்கிறீங்க. நீங்கள் கேட்ட இந்த செய்தியை உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் உறவினர்களுக்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.